மங்களகானரவாவுலே தினதிரகே தினநாதமகம் மகே. ஓம் ஹ்ரீம் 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 மார்க்கம் ஸ்ரீ நமினா தீர்த்தங்கராய மாணிக்க பழாபிஷேகம் அர்க்யம் தருவாமிதி ஸ்வாக. ஓம் பம் பம் மம் மம் கம் கம் ஹ்ரீம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் திராவிய அருகதே பகவதே ஸ்ரீமதே ஆதிநாதீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 பம் பம் மம் மம் கம் கம் ஜீம் ஜீம் கிரீம் கிரீம் திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே நமினா தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 பம் பம் மம் மம் கம் கம் ஜீம் ஜீம் கிரீம் கிரீம் திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே நமினா தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 பம் பம் மம் மம் கம் கம் ஜீம் ஜீம் கிரீம் கிரீம் திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே நமினா தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் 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 பம் பம் மம் மம் கம் கம் ஜீம் ஜீம் கிரீம் கிரீம் திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே அருணாதீர்த்தங்களுக்கு பவித்ர க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்ர க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பத்மபதீர்த்தங்கராய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ சாந்திநாதீர்த்தங்கராய பவித்ர க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ நேமிநாதீர்த்தங்கராய பவித்ர க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பாசநாதீர்த்தங்கராய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ வர்த்தமான் மகாதீர்த்தங்கராய பவித்ர க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஆம் சாம் ஸ்ரீ வீராமஜாய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஆம் சாம் ஸ்ரீ விசுப்பிரபஜாய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஆம் சாம் சாமுண்டிகே க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ஆம் சாம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவாய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. உரக சந்தன கந்தூர புஷ்பகை அருசுதீப தூபபலாரகை சபல மங்களகானரவாவுகை ஜனதர்கே தினநாத மகம் மதே. ஓம் ஹ்ரீம் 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 அர்கம் ஸ்ரீ நமினா தீர்த்தங்கராய பவித்ர க்ஷீராபிஷேகம் அர்க்யம் தருவாமிதி ஸ்வாக.
லோகானந்தனம் சர்வ துக்கம் ஹரஹர தக தக வச வச குட குட சீக்கிரம் சீக்கிரம் வியாதிஷு த்ரிஷு லோகேஷு வியாதி வர்த்தன வர்த்ததம் அபயம் क्षेमम् आरोग्यं स्वस्तिरस्तु वीर्यस्तु शिवमस्तु कुलं गोत्रं धनं धान्यं तदास्तु। पद्मप्रभ चन्द्रप्रभ वासुपूज्य मल्लि वर्तमान पुष्पदन्त मुनीश्वरन नेमिनाथ पार्श्वनाथ तीर्थेन मन्त्रेण नवग्रह शान्त्यर्थ गन्धोदक तारावर्षणम्। ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரஷிணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதேவமூர்த்திகே நமः. ஸ்ரீ சாந்திநாதாயம் சாந்திகராயம் சர்வ விநாசனாயம் சர்வவிக்ர விநாசனாயம் சர்வரோகோபவர்ஷ விநாசனாயம் அபவிருத்தி விநாசனாயம் சர்வ பரகத்திர சூத்திரந்திர விநாசனாயம் சர்வ சாமணாம விநாசனாயம். ஓம் ராம் ரீம் பிரம்மஹஸ்ய மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திं குருகுரும் துஷ்டிं குருகுரும் புஷ்டிं குருகுரும் பட் ஸ்வாஹாம். ரமேஷ் தர்மதேவி சஞ்சய் ஜினேஷ் குடும்போர்கஸ்ய மணிவண்ணன் இந்திரகுமாரி குடும்போர்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவியர் குடும்போர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்புஜகானாம் பிரதிபாககானாம் என்னெந்திர சாமானிய தாவோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய பூரஸ்ய ரக்ஷ கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
உதக சந்தனதங்குல புஷ்பகை கலசு தீப ஸ்தூப பலாரகை கபல மங்கள கானரபாகுலே ஜினகரகே ஜினநாத மகம் மதே. ஓம் ரீம் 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 ஆர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகார்க்யம் நிருவாமிதி ஸ்வாக. ஸ்ரீ கைலாச விருஷபஸ்ய நிர்விருதி மகாவீரஸ்ய பாவாபுரே பம்பாயாம் வசுபூதட்சிணப சம்மேத சைலாரதாம் சேஷானவை ஊர்ஜெந்திகர நேமிஸ்வரஸ்யாகதோ நிர்வாணமணிய பிரசித்த விபவ குருவந்து ஓம் மங்களம். தீபாரதி ஜெய தீபாரதி தீபமங்கல தீபமங்கல தீபாரதி ஆதிஜின பகவருக்கு தீபாரதி அமித இசை நமியருக்கு தீபாரதி ஜெய தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி தீபமங்கல தீபமங்கல தீபாரதி ஆதிஜின பகவருக்கு தீபாரதி அருளும் பத்ம பிரபர்தமுக்கு தீபாரதி சத்ர சாந்தி தேவருக்கு தீபாரதி அமித இசை நமியருக்கு தீபாரதி.
அரிஷ்டநேமிநாதருக்கும் தீபாரதி. பச்சை வண்ண பாசவர்க்கு தீபாரதி. பகரும் மகாவீரருக்கு தீபாரதி. பகரும் மகாவீரருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி. தீபமங்கல தீபமங்கல தீபாரதி ஜெய தீபாரதி.
காஞ்சிபுரம் அப்பாண்டராய். மார்கழி 2 பாடல் ஜினபாக் அவர்கள் பாடியது. கோபம் கடிந்து என் குணத்தானுக்கு அன்பாகி பாபங்கள் நீங்க பணிந்தே ராப்பகலும் சாபத்துணை விழியாய் தாதவிழ் பூவனை மேல் சோபங்கள் வைத்துணையோ சொல்லாய் துடியிடையாய் லோபத்தடமிதுவோ உம்பரெல்லாம் ஏத்தரிய தூய மலர் பொற்பாதந்துன்பரத் தந்தருளும் தீபங்குடி அமர்ந்த செல்வன் சிறந்த புகழ் தாபந்தணிந்ததோ தாவரேலோர் எம்பாவாய் எம்பாவாய். கோபம் கடிந்து என் குணத்தானுக்கு அன்பாகிப் பாபங்கள் நீங்க பணிந்தே ராப்பகலும் சாபத்துணை விழியாய்த் தாதவிழ் பூவனை மேல் சோபங்கள் வைத்துணையோ சொல்லாய் துடியிடையாய் லோபத்தடமிதுவோ உம்பரெல்லாம் ஏத்தரிய தூய மலர் பொற்பாதன் துன்பரத் தந்தருளும் தீபங்குடி அமர்ந்த செல்வன் சிறந்த புகழ் தாபன் தணிந்ததோ வாரேலோர் எம்பாவாய் எம்பாவாய். பொருள்: வில்லை ஒத்த புருவத்தோடு கூடிய இரண்டு கண்களை உடைய பெண்ணே, மலர்தலால் மகரந்தப் பொடிகளை அவிக்கும் மலர்களைப் பரப்பியுள்ள படுக்கையில் உன்னுடைய இரக்கங்கள் வைத்தனையோ? இப்பூம்படுகை கடும்பற்று வைத்தற்குரிய இடமோ? சொல்வாயாக. கோபத்தை விலக்கி 8 குணங்களையும் தனக்கு உடைமைப் பொருளாக ஆக்கிக் கொண்டே இறைவன்பால் இரவும் பகலும் அன்புடையவர்களாகிய பணிந்து தேவர்கள் எல்லோரும் துதித்தற்கு அரிய பரிசுத்தமான மலர் போன்ற அழகிய பாதங்களை பிறப்பு இறப்புகளால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கத் தந்தருள்கின்றவனாகிய தீபங்குடி என்னும் திருப்பதியின்கண் எழுந்தருளியுள்ள செல்வனாகிய ஸ்ரீ ரிஷப தீர்த்தங்கரது சிறந்த புகழை மனத்தின் வெப்பம் தணிந்து பாடுவதற்கு வருக வருக. ஜெய் ஜினேந்திரா.